அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புள்ளம் கொண்ட இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரியாளுஸ்ஸாலிஹீன் என்ற ஹதீஸ் தொகுப்பு நூலிலிருந்து சபர், பொறுமை என்ற பாடத்தில் உள்ள ஹதீஸ்களை தான் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் படிக்க இருக்கின்றோம். இருபத்தி அஞ்சாவது ஹதீஸ், இருபத்தி அஞ்சாவது பாபு சபர், அதாவது பொறுமை என்று சம்பந்தமாக வரக்கூடிய அந்த தலைப்பில் வரக்கூடிய ஹதீஸ்கள். அதில் முதலாவது ஹதீஸாக அல் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தஹூரு அல்லது அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் ஈமானின் பாதி. வல்ஹம்துலில்லாஹி தம்லஉல் மீசான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது மீசான் அதாவது தராசை நிரப்பிவிடும். வசுபஹானல்லாஹி வசுபஹானல்லாஹி தம்லஉ மா பைன ஸமாவாதி வல் அர்த், அதாவது அல்ஹம்துலில்லாஹி தம்லஉல் மீசான் வசுபஹானல்லாஹ் தம்லஉ மா பைன ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமிக்கும் இடையில் உள்ளதை மத்தியில் உள்ளதை நிரப்பிவிடும். வஸ்ஸலாத்தி நூருன், தொழுகை ஒளி. வஸ்ஸதகத்து புர்ஹானுன், சதகா தர்மம் செய்வது ஆதாரம். வஸ்ஸப்ரு தியாவுன், பொறுமை வெளிச்சம். வல் குர்ஆன் ஹுஜ்ஜத்துன் லக அவ் அலை, குர்ஆன் உங்களுக்கு ஆதாரம், அது குர்ஆன் உங்களுக்கு சார்பாக இருக்கும் அல்லது பாதகமாக, உங்களுக்கு சார்பாக இருக்கும் அல்லது பாதகமாக இருக்கும் என்று இந்த ஹதீஸ் அல் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்திருக்கின்றார். இதில் எங்களுக்கு தேவையான அந்த சபர் என்ற பொறுமை என்ற அந்த பாடத்துக்கு தேவையான பகுதி என்ன? அஸ்ஸபுரு தியா, பொறு பொறுமை என்பது ஒளி, வெளிச்சம் என்று சொல்றாங்க. இப்ப தொழுகையை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுதும் நூறு என்று சொல்றாங்க, ஒளி. பொறுமையை பற்றி வரும் பொழுது தியா என்று சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டுக்கும் இடையில என்ன வேறுபாடு? ரெண்டுமே ஒளி. அங்க தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது நூறு என்று சொல்றாங்க, பொறுமையை பற்றி சொல்லும் பொழுது தியா என்றாங்க. ரெண்டுமே ஒளி. இப்ப என்ன ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு? சரி, இப்ப வெளிச்சம் என்ன? இப்ப தொழுகை என்பது நூறு, ஒளி. ஒளி என்றா என்ன? வெளிச்சம். வெளிச்சம் என்ன? என்ன புரிஞ்சு?
பிரகாஷ்.
பிரகாசம். எதுல பிரகாசம்? இப்ப தொழுகை என்பது நாம் தொழுவதனால் பாருங்க, எங்களுடைய உள்ளம் சுத்தமாகும், உள்ள ஒளி ஒளி ஏற்படும், எங்களோட முகங்கள்ல பிரகாசம் ஏற்படும், ஒளி ஏற்படும். இதான் தொழுகையாளி அவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களோட முகங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு பிரகாசமா இருக்கும். அதுதான் தொழு சலாத்து நூறு. இப்ப பொறுமை என்பது அதுக்கு ஒரு சொல்ல தியா என்று சொன்னாங்க. பொறுமை என்பது வெளிச்சம், ஒளி என்று சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல தியான்னு தியா பாய்க்கு காரணம் சொன்னா, தியா என்பது அந்த நூறை விட பிரகாசமானது ஒன்று. இன்னொன்று தியால வந்து வெப்பம் இருக்கும், வெப்பத்தோடு சேர்ந்த பிரகாசம், வெப்பத்துடன் சரி. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வஷம்சு தியா என்று பாய்கிறான். சூரியன் தியா ஒரு வெளிச்சம் என்று சொல்லலாம். சூரியனை சொல்லும் பொழுது அதை ஏதாவது எந்த வேர்டை யூஸ் பண்றான்? தியா என்ற வேலை செய்யும். அது நூறு என்று சொல்லலாம். சூரியன்ல என்ன இருக்கு உங்களுக்கு தெரியும்? என்ன இருக்கு? வெளிச்சம் இருக்குது, அதோட சூடும் இருக்கு. அதனால தியான்னு சொல்லுவோம். இப்ப புரிஞ்சு? ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் வந்து ஏன் பொறு பொறுமையா ரசூல்லா ஒரு ஒளி என்று சொல்றாங்க. காரணம் தியான்னு சொல்ல காரணம்னா உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் வந்து ஏதாவது கஷ்டம் துன்பங்கள் வரும் பொழுது அது அவர் பொறுமையை கடைபிடிக்கும் பொழுது என்ன ஆகும்? அவர்ல ஒரு சூடு உண்டாகும் அவர் உடம்புல. ஏன்னா அவர் உடம்பு முழுமையா பாதிக்கப்படுது. பாதிக்கப்பட்டாத கட்டுப்படுத்தி அது பொறுமையை கடைபிடிக்கிறார். பொறுமையை கடைபிடிக்கும் பொழுது அவர் அந்த பட்ட சோதனை பிரச்சனையிலிருந்து அவர் வெளிவரக்கூடிய ஒளி அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறார். இதன் மூலம் பொறுமை மூலம். அதான் பொறுமை என்பது வெளிச்சம் என்பதற்கு ஆதாரம். சரியா? அடுத்து அடுத்த ஹதீஸ், இரண்டாவது ஹதீஸாக அல் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்திருப்பது, அன் அபி சயீத் இப்னு மாலிக் இப்னு சினான் அல் குதரி ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன நாசன் மினல் அன்சாரி சஅலு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅதாஹும். அன்சாரிகளைச் சேர்ந்த சிலர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து சில பொருட்களை கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கொடுத்தார்கள். சும்ம சஅலு ஃபஅதாஹும், திரும்பவும் கேட்டார்கள், திரும்பவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். ஹத்தா நஃபித மா இந்தஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இருந்த எல்லா பொருட்களும் தீர்ந்து விட்டது, முடிவடைந்து முடிந்து விட்டது. அதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் ஃபகால லஹும் ஹீன அன்ஃபக குல்ல ஷைஇன் பியதி, தன்னுடைய கையிலிருந்த அனைத்து பொருட்களையும் ரசூலுல்லாஹ் கொடுத்து முடித்ததற்கு பின்னால் மா யகுன் மின் கைரின் ஃபலன் அத்தகிர வன்கும், என்னிடத்துல என்ன நலவு இருந்தாலும் பொருட்கள் இருந்தாலும் நான் ஒரு பொழுதும் அதை சேமித்து வைக்க மாட்டேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும். வமன் யஸ்தஅஃபிஃப் யுஇஃபுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னார்கள், யார் ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அல்லாஹ் தஆலா அவரை ஒழுக்கத்துடன் வாழக்கூடிய தன்மையை கொடுப்பான். அப்படின்னா என்ன? ஒழுக்கத்துடன் வாழக்கூடிய ஒரு தன்மையை யார் விரும்புகிறாரோ அவருக்கும் அல்லாஹ் தஆலா அதே பாக்கியத்தை கொடுப்பான். அப்படின்னு என்ன? பாவங்கள் செய்யாமல், விபச்சாரங்கள் செய்யாமல் இப்படி வாழ யார் விரும்புகிறாரோ அதே போல அல்லாஹ் தஆலா வாழ செய்வான். அடுத்து சொல்றாங்க, வமன் யஸ்தக்னி யுக்னிஹுல்லாஹ், யார் தேவையற்று பிறரிடம் தேவையற்று வாழ விரும்புகிறாரோ, பிறரிடம் கையேந்தாமல் பிறரிடம் எதிர்பார்க்காமல் தேவையற்று வாழ விரும்புகிறாரோ அதே போன்று அல்லாஹ் அவரை வாழ செய்வான். புரியுதா?
நம்ம யார்ட்டையும் எதிர்பார்க்காமல் நம்ம சொந்த காலில் நம்ம என்ன செய்யறது, இருக்கிறத வச்சு வாழ்றது. நம்மகிட்ட இருக்கிறது இவ்வளவுதான், ஆயிரம் ரியால்னா ஆயிரம் ரியாலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த மாசம் செலவு பண்ணி யார்ட்டையும் எதிர்பார்க்காம நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போறது. இப்படி யாராவது வாழ விரும்பினால் அல்லாஹ் தஆலா அவரை அப்படியே வாழ செய்வான். புரியுதா? சோ எங்களுக்கு தேவையான போது இவர் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வமன் யதசப்பர் யுசப்பிருல்லாஹ், யார் பொறுமையுடன் வாழ விரும்புகிறாரோ, பொறுமையை கடைபிடிக்க விரும்புகிறாரோ அல்லாஹ் அவரை பொறுமையுடனே வாழ செய்வான். நீங்க பொறுமையுடன் வாழ விரும்பினால், உண்மையான முறை பொறுமையை கடைபிடிக்க விரும்பினால் அல்லாஹ் உங்களை பொறுமையுடன் வாழக்கூடிய அந்த தன்மையை உங்களுக்கு கொடுப்பான். கொடுத்து சொன்னார்கள், வமா உத்தி அஹதுன் அதான் ஹைரன் வ அவ்ஸா மின ஸப்ர். அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு வழங்கியிருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையும் விட பொறுமை என்ற அந்த உன்னதமான பண்பு இருக்கின்றது, இதுதான் மிகவும் விசாலமானது, மிகவும் என்ன மிகவும் பெருமதியானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா என்ன? உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது, ஆனா உங்கள்ட்ட பொறுமை இல்லை, வேஸ்ட். ஏன்னா நீங்க பொறுமை இழந்துட்டீங்கன்னா இருக்கிற சாமான் உடைச்சு ஐபோன் வாங்கியிருப்பீங்க, சிக்ஸ்டீன் சிக்ஸ் செவன்டீனா இப்போ வந்திருக்கு, செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் வாங்கினீங்க, ஆசையோட வாங்கினீங்க, பொறுமை இழந்துட்டீங்க, அதை கீழே போட்டு என்ன பண்ணணும்? அப்ப எல்லாம் ஒருத்தர் ஒன்றும் கொடுக்க அளவா கொடுக்கப்பட்டிருக்குது, ஆனா அவருக்கு பொறுமை கொடுக்கப்பட்டது. எது சிறந்தது இவருக்கு? இந்த பொறுமை என்றது அவருக்கு கொடுக்கப்பட்ட மற்ற அனைத்து சொத்து சொத்துக்களையும் விட எது ரசூலுல்லாஹ் சொல்ல மிகச்சிறந்தது, மிக பெருமதியானது பொறுமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப நம்ம கொடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் முக்கியமானது, அது பொறுமையுடன் கடுமையை கடைபிடிப்பதுதான் மிக முக்கியமான உன்னதமானது என்று நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது அந்த பொறுமையில் வரக்கூடிய ஹதீஸ்களை தான் உங்களுக்கு ஒவ்வொன்றா வாசிக்கிறேன். அடுத்து மூணாவது ஹதீஸ் அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அஜபன் லி அம்ரில் முஃமினி, ஒரு முஃமினுடைய காரியங்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்குது. ஒரு முஃமினுடைய காரியங்கள் நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஆச்சரியமா இருக்குது. இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு கைர், அவருடைய எல்லா காரியங்களும் அவருக்கு நல்லவாகவே இருக்கு. வைன் அஸாபத்து வலைஸ ஸாலிக லி அஹதின் இல்லா லில் முஃமினி, இது முஃமினை தவிர வேற யாருக்கும் அடையவே முடியாது. ஏன்டா அவருடைய காரியங்களை நீங்க பாத்தீங்கன்னா டோட்டல் அவரோட வாழ்க்கை எல்லாமே அவருக்கு நல்லவா இருக்கும். நன்மை கிடைச்சாலும் அவருக்கு நல்லதா தான் இருக்குது, அவருக்கு திண்மை அதாவது ஏதாவது சோதனை வந்தாலும் அதுவும் அவருக்கு நல்லதா தான் இருக்குது. இது மூமியை தவிர வேற யாருக்கும் அடைய முடியாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன் அஸாபத்து சர்ரா ஷக்கர ஃபகான கைரன் லஹு, அவருக்கு ஏதாவது ஒரு நன்மை நலவு கிடைத்தால் அல்லாஹ் என்ன செய்வார்? ஷக்கர, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றி, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று சொல்லுவார். ஃபகான கைரன், அதுக்கு அவருக்கு நல்லதா இல்லையா? அவருக்கு சிறந்தது. இன் அஸாபத்து பர்ரா, அவருக்கு ஏதாவது ஒரு கெடுதி தீங்கு சோதனை ஏற்பட்டால் சபர, பொறுமை காக்கிறார். நான் என்ன பண்றது, என்னுடைய கை கைவசம் இருந்த இந்த பொருள் என்னை விட்டு நீங்கி விட்டது, என்னை விட்டு காணாமல் போய்விட்டது. நான் இதில் கண்டிப்பா பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் பொறுமையுடன் இருக்கிறார். பக்கான ஹைர், அதுவும் அவருக்கு சிறந்ததா இல்லையா? ஏன்னா பொறுமையோடு இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அவருக்கு தெரியும் அல்லாஹ் தஆலாவோட பொறுமையை மூலம் இவருக்கு மகத்தான கூலி கிடைக்கும் உண்டு, இதுக்கு பகரமாக அல்லாஹ் சிறந்ததை கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் பொறுமையுடன் வாழ்றார். கொஞ்ச நாள் அவர் காலம் தள்ளி போகும்போது அவருக்கே தெரியுது, மாஷா அல்லாஹ் நான் இருந்ததை விட சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறேன். அப்ப இது இவருக்கு சிறந்தது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து நாலாவது ஹதீஸா அல் இமாம் நவவி அவர்கள், சாரி இப்னு ரியாளுஸ்ஸாலிஹீன் எழுதினவர் யார்? நான் இப்னு ஹஜர் சொல்லி நம்புறேன். அல்லாஹ் பெரிய தவறு. இமாம் நவவி இமாம் நவவி அவர்கள் எழுதின கிதாப் தான் ரியாளுஸ்ஸாலிஹீன். அதுல சபுர் என்ற பாடத்தில தான் உங்களுக்கு இப்ப நான் படிச்சு ஒரு ஹதீஸா படிச்சு தந்துட்டு போறேன். நாலாவது ஹதீஸ், அன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால் லம்மா சகுலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜஅல யதகஷாஹுல் கர்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு கடுமையான ஒரு இன்னல்களுக்கு ஆளானார்கள். ரசூல் அவர்கள் தெரியும், கடைசி நேரத்தில் மரணிக்க நேரத்தில் கடுமையான நோய்வாய்ப்பட்டார்கள். இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் ரொம்பவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள், கட்டும் ஒரு சோதனையை சந்தித்தார்கள். இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. இப்ப இதை பார்த்தவுடன் பாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு தாங்க முடியல. என்னுடைய தந்தை இவ்வளவு அவஸ்தைப்படுறாரே, இவ்வளவு சோதனைக்குள்ளாய் இவ்வளவு கஷ்டப்படுறாரே என்று பாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு தாங்க முடியாமல் ஒரு வார்த்தையை சொன்ன பாருங்க. வா கர்பா அபதா, எனது அருமை தந்தையே. ஃபகால லைஸ அலா அபீக கர்புன் பஅதல் யௌம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திமா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், எனது அருமை மகளே, இதற்கு இன்றைய நாளுக்கு பிறகு, அதாவது இன்றைக்கு பிறகு எனக்கு எந்த ஒரு கஷ்டம் துன்பமும் நடக்கப் போவதில்லை, நிகழப் போவதில்லை. காலத் யா அபதா அஜாப ரப்பன் தஆ, எனது அருமை தந்தையே, உங்களுடைய இறைவனுக்கு நீங்கள் பதிலளித்து விட்டீர்கள். யா அபதா, எனது அருமை தந்தையே, ஜன்னத்துல் ஃபிர்தௌசி மஅவா, நீங்கள் தங்கக்கூடிய இடம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம். யா அபதா, எனது அருமை தந்தையே, இலா ஜிப்ரீல நன்ஆ, அப்படின்னு என்ன? இலா ஜிப்ரீல நன்ஆ அப்படின்னு என்ன? இலா ஜிப்ரீல நன்ஆ சொல்லுங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் உங்களுடைய இந்த மரண செய்தியை நாங்கள் எத்தி வைப்போம். பாத்திமா சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம் உங்களுடைய இந்த மரண செய்தியை நாங்கள் எத்தி வைப்போம். இலா ஜிப்ரீல நன்ஆ ஃபலம்மா துஃபின, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கம் செய்து வந்ததுக்கு பின்னால் காலத் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அதாபத் அன்ஃபுசுக்கும் அன் தஹுஸ்ஸு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதாவது அடக்கம் செய்ததற்கு பின்னால் உங்களுக்கு அவர் மீது மண்ணை போடுவதற்கு உங்களுடைய உள்ளம் எப்படி இடம் கொடுத்தது என்று பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கவலையுடன் கேட்டார்கள். அப்ப பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய தந்தை பட்ட அந்த துன்பத்தை என்ன செய்கிறார், பொறுமையுடன் எடுத்து சொல்கின்றார். என்னுடைய தந்தை இப்படிப்பட்ட கஷ்டப்பட்டார் என்று. அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை என்று பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிவு கொடுத்தார்கள். எல்லாம் பெரிய விளக்கல ஒரு ஒரு ஹதீஸா படிச்சு கொடுத்துட்டு போறேன். சரியா? அடுத்த ஹதீஸ், அஞ்சாவது ஹதீஸ். அன் ஆயிஷா ஸௌஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஆயிஷா ஸௌஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஞ்சாவது படிச்சோம், ஆறாவது அஞ்சா படிச்சோம்,
அஞ்சு படிக்கணும்.
அஞ்சு படிச்சோமே இல்லை?
பாய் செட்டு ஆட்டோ மோடு சொல்கிறாங்க. ஆட்டோ மோடில் போடணும். ஆட்டோ மோடில் போட்டால் கொஞ்சம்.
சரி, அஞ்சாவது. அனபி ஸைத் இப்னு உசாமா, உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அர்சலத் பின்துல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள்களில் ஒருவர், அதாவது ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு தூது அனுப்புகின்றார்கள், ஒரு தூதரை அனுப்புகின்றார்கள். இன்ன இப்னி கத் துதிர, என்னுடைய மகன் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றார். ஃபஷ்ஹத்னா, என்னுடைய மகன் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றார். ஃபஷ்ஹத்னா, அதனால் நீங்கள் வர வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒரு தூதரை அனுப்புகின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தூதரை திருப்பி அனுப்புகின்றார்கள். என்னுடைய மகளுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள். வயக்கூல், நீங்க அவங்களோட சொல்லணும் என்ன தெரியுமா, என் மகளிடம் இன்ன லில்லாஹி மா அகத், எடுத்ததும் அல்லாஹ்வுக்குரியது, வலஹு மா ஆதா, கொடுத்ததும் அல்லாஹ்வுக்குரியது, வகுல்லு ஷைஇன் இன்தஹு பிஅஜலின் முஸம்மா, அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொன்றும் ஒரு கால தவணை இருக்கின்றது, ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ்விடத்திலே ஒரு தவணை இருக்கின்றது. ஃபல்தஸ்பிர் வல் தஹ்தசிப், அதாவது பொறுமையை கடைபிடிக்குமாறும் நன்மையை எதிர்பார்க்குமாறும் என்னுடைய மகளிடம் நீங்கள் சொல்லுங்கள் என்று அந்த தூதரை திருப்பி அனுப்பினார். மகள் சும்மா விடுவா? பாரசலத்திலே துக்சமு அலை லயக்தி அண்ணா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவே வேண்டும் என்று சத்தியம் விட்டு திரும்பவும் அனுப்பினார். அதுக்கு பின்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகின்றார்கள். ரசூலுல்லாஹுடன் சில சஹாபாக்கள் இருந்தார்கள். ஒரு பேரை வாசிக்க முடியாது, எல்லா சஹாபா சில சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுடன் போனார்கள். போன நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஸைனப் ரலியல்லாஹு அவருடைய மகனை எடுத்து தன்னுடைய மடியிலே வைத்தால் மூச்சு அப்படியே பிள்ளை மூச்சு விடுறாங்க, மூச்சு திறந்து பிள்ளைக்கு மூச்சு விடுறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது. இப்ப சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவரை பார்த்து கேட்டார், யா ரசூலல்லாஹ் மாஹாதா, இது என்ன யா ரசூலுல்லாஹ் நீங்களுமா அழுகிறீர்கள் என்று சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆச்சரியமாக கேட்டார். உடனே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹாதிஹி ரஹ்மத்துன், இது வந்து இரக்க உணர்வு, இது வந்து இரக்க, நான் கண்ணால என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது, இந்த குழந்தையுடைய நிலையை பார்த்து என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்றது, இது ரஹ்மா, இது இரக்க உணர்வு என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஜஅல அல்லாஹு தஆலா ஃபீ குலூபி இபாதிஹி, அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுடைய உள்ளத்திலே போடக்கூடிய இரக்க உணர்வு இது. வஃபி ரிவாயத்தில் வருது ஃபீ குலூபி மன் ஷாஅ மின் இபாதிஹி, சில அடியார்களுடைய உள்ளங்களில் அல்லாஹ் நாடிய அடியார்களுடைய உள்ளங்களில் இதை போடுகின்றான். வ இன்னமா யர்ஹமுல்லாஹு மின் இபாதிஹி அர்ருஹமா, தன்னுடைய அடியார்கள் மீது இரக்கம் காட்டுவதற்கு தான் அல்லாஹ் தஆலாவும் இரக்கம் காட்டுகின்றான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். பட் மகளுக்கு ரசூலுல்லாஹ் பொறுமையை கிடைக்கும், மகன் இந்த நேரத்திலே மரணத்தை தழுவிக் கொண்டிருந்தாலும் கூட நீங்கள் என்ன செய்ய வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்க்க வேண்டும் என்று அழகான முறையை தன்னுடைய மகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஆறாவது ஹதீஸ், அது நீண்ட ஹதீஸ். அந்த ஹதீஸை நாம் இந்த இடத்துல படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சுருக்கத்தை மட்டும் சொல்லலாம் சரியா. ஆறாவது ஹதீஸ் என்ன உங்களுக்கு தெரியும், ஒரு சூனியக்காரனும் ஒரு சிறிய பையனுக்கும், அடுத்தது என்ன ராஹிப், ராஹிப் என்ன ஒரு வணக்கசாலி, மூன்று பேருக்கு இடையில சம்பவம். அதுல தீ பெரிய தீ கிடங்கு மூட்டி அதில் நெருப்புல போட்டாங்களே அந்த சம்பவம் தான் ஆறாவது ஹதீஸ் வருது. நீண்ட ஹதீஸ்னால படிக்க வேண்டாம், டைம் பார்த்ததுனால அடுத்த ஹதீஸ் சுருக்கத்தை மட்டும் சொல்லு. அடுத்த ஹதீஸ் ஏழாவது. عن أنس رضي الله عنه قال مر النبي صلى الله عليه وسلم بامرأة تبكي عند قبر. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு பெண்மணி கப தன்னுடைய மகன் இறந்த நேரத்தில் கபரடியில் நின்று கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் இந்த கபரை தாண்டி போகின்றார்கள். போன நேரத்தில் அந்த பெண் அழுது கொண்டிருப்பதை ரசூலுல்லாஹ் பார்த்தவுடன் அந்த பெண்ணை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார், இத்தகில்லா வஸ்பிரி, அல்லாஹ்வை பயந்து கொள், பொறுமையை கடைபிடி என்று ரசூலுல்லாஹ் அந்த பெண்ணுக்கு அறிவுரை சொன்னார். ஃபகாலத் இலைக அன்னி, அந்த பெண்மணி உடனே சொன்ன, என்ன விட்டு தூரமாயிடுங்கள். ஃபஇன்னக லம் துஸப் பிமுஸீபதி, எனக்கு நடந்த இந்த சோதனை உங்களுக்கு நடக்கல, அதனால நீங்க கொஞ்சம் தூரமாக விலகி போகாண்டு அந்த பெண்மணி ரசூலுல்லாஹ் பார்த்து சொன்னா, அந்த பெண்மணிக்கு ரசூலுல்லாஹ்னு தெரியாது, இது இதுதான் ரசூலுல்லாஹ்னு தெரியல. வலம் வலம் தாரிஃபு, அந்த பெண்மணி யாருக்கு தெரியல ரசூலுல்லாஹ் தான். ஃபகீல லஹா இன்னஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ப அந்த பெண்மணிக்கு சொல்லப்பட்டது இது ரசூலுல்லாஹ்னு சொன்ன நேரத்தில் ஃபஅதத் பாபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டை தேடி வர அந்த பெண்மணி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த பெண்மணி மன்னிப்பு கேட்கிறான், உங்க நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு தெரியவில்லை. இப்ப ரசூலுல்லாஹ் அந்த பெண்மணிக்கு சொல்றா, இன்னம சப்ரு இந்த சதமத்தில் ஊலா, பொறுமை என்பது ஆ?
கட்டத்தில்.
ஆரம்ப கட்டத்தில். அப்படின்னா என்ன
பொறுமை வந்து ஆரம்பத்தில் இருக்கணும், கடைசியில் இருக்கக்கூடாது.
சோதனையினுடைய ஆரம்ப
சொல்லுங்க நீங்க? என்ன
பொறுமை வந்து யாருக்கும் பொறுமை வந்து ஆரம்பமாக இருக்கணும். அது பொறுமையை கடைப்பிடிக்காமல் ரெண்டாவது பொறுமை வந்து யூஸ் இல்லை.
நீங்க சொல்ல சரி, நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
சோதனையினுடைய ஆரம்ப கட்டத்தில் பொறுமை மேற்கொள்ளும்.
ஆஹ் எங்களுக்கு நடந்த சோதனையுடைய ஆரம்ப கட்டத்தில் பொறுமை கொள்வதுதான் உண்மையான பொறுமை. எல்லாம் நடந்து முடிஞ்சு அடிச்சு உடைச்சி கொலை செஞ்சு எல்லா மானத்துக்கு பின்னால இப்பொழுது பொறுமை என்பது அது பொறுமை கிடையாது. பொறுமை என்பது எங்களுடைய எங்களுக்கு நடந்த அந்த முதல் சோதனை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி பொறுமையுடன் இருப்பதுதான் உண்மையான பொறுமை. ஏன்னா அந்த பெண்மணி எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கடைசியா வந்து ரசூலுல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டாங்க. சரியா? அது அது ஆறாவது ஹதீஸ்.
ஏழு ஏ- ஏழு.
ஏழுனா எட்டாவது எட்டாவது அன் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள், யகூலுல்லாஹு தஆலா, அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், மா லி அப்தில் முஃமினி இன்தி ஜஸாஉன் இதா கபல்து ஸஃபியஹு. அதாவது என்னுடைய ஒரு முஃமினான அடியானுக்கு என்னிடத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கூலி, அவருக்கு கொடுக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா? அவருக்கு பிரியமான விருப்பமான ஒருவரை நான் மரணிக்க செய்து அதிலே அவர் பொறுமையுடன் இருந்தால் அவருக்கு கொடுக்கக்கூடிய பரிசு ஜன்னா, சொர்க்கம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படின்னா என்ன? புரிஞ்சு படிச்சுப்போம். அப்படின்னா என்ன? ஆ
நம்ம ரொம்ப விரும்புகிறோம்.
ஆ நம்ம ரொம்ப விரும்புற ஒருத்தர், சரி, எங்களுடைய மனைவியா இருக்கலாம், அல்லது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், நம்மளுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்க. அல்லாஹ் தாலா அவங்களை என்ன செய்ய, நாங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவங்களை கைப்பற்றிக் கொள்ளலாம், அவங்களோட உயிரை கைப்பற்றிக் கொள்ளலாம். போன உயிர் திரும்ப வராது. கையோட இருந்தால் ஏதாவது செய்யலாம், மருந்து செய்யலாம், ஏதாவது பண்ணிக்கொள்ளலாம், உடம்புல ஏதாவது நோய் வந்தால். ஆனால் உயிர் போனால் இவ்வளவு பிரியமா பாசத்துடன் இருந்த நான் இவருடைய உயிர் போய்விட்டதே, நான் என்ன பண்ணுவது என்று அவர் உண்மையில அவர் ரொம்பவே என்ன செய்வார், உடைந்து ரொம்ப கவலையோடு இருப்பார். ஆனா இந்த சந்தர்ப்பத்தில் இவர் பொறுமையுடன் இருந்தால் நன்மையை எதிர்பார்த்து இவருக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்ன?
சொர்க்கம்.
சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். சரி, அடுத்து ஒன்பதாவது ஒன்பதாவது ஹதீஸ், அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சாலத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனி தாவுன். தாவுன் சம்பந்தமா வரக்கூடிய செய்தி, அதை நான் சுருக்கமா படிச்சுட்டு போறேன். தாவுன்னா உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா தாவுன்னா என்ன? பிளாக் நோய்னு சொல்லுமில்ல, ஒரு வகையான கொள்ளை நோய், மனித உயிர்களை காவு கொள்ளக்கூடிய ஒரு நோய் தான் தாவுன் என்பது. இந்த தாவுன் என்ற நோய் யாருக்காவது ஏற்பட்டு அவர் பொறுமையுடன் இருந்து மரணித்தால் அவருக்கு ஷஹீது கிடைக்கக்கூடிய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா வழங்குவார். புரியுதா? தாவூன் என்ற நோயினால் பாதிக்கப்பட்டு அவர் பிடிக்கப்பட்டு அவர் பொறுமையுடன் இருந்தால் என்ன மரணித்தால் அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து அவருக்கு கிடைப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஒன்பதாவது ஹதீஸ். சரி, அடுத்து பத்தாவது ஹதீஸ், பத்து பதினொன்று பதிமூணு. அன் அத்தா இப்னு அபி ரபா கால் கால லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. அத்தா இப்னு அபி ரபா என்ற தாபி அறிவிக்கின்றார், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் என்னிடம் சொன்னார்கள், அலா உரீக இம்ரஅத்தன் மின் அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகளில் உள்ள ஒரு பெண்ணை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? ஒரு பெண்ணை பார்த்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அத்தா இப்னு அபி ரபா என்ற தாபிஇ ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு சொல்கிறார், ஒரு சொர்க்கவாசியான பெண்ணை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? கால ஃபகுல்து பலா, ஆமா அறிவித்து தாங்க என்று சொன்னேன். கால ஹாதிஹில் மர்அத்து சௌதா, இந்த கருப்பு நிற பெண்மணி அத்தத்தின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்விடம் வந்து ஃபகாலத் இன்னி உஸ்ரஉ, ரசூலுல்லாஹே யா ரசூலுல்லாஹ், நான் வந்து மயக்கம் முட்டு என்ன செய்றேன், கீழே விழுகிறேன். மயக்கம் உங்களுக்கு தெரியும், சில பெண்கள் என்ன செய்வாங்க, ஆண்களோ பெண்களோ திடீர்னு மயக்கம் முட்டு அப்படியே கீழே விழுந்துடுவாங்க. விழுந்தா அவங்களுக்கு தெரியும், அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்களுக்கு பக்கத்துல யார் இருக்கிறாங்க வந்து அவங்க மயக்கம் இருப்பாங்க. இந்த பெண்மணி ரசூலுல்லாஹ் அவர்கள் வந்து சொல்றாங்க, வ இன்னி அத்தகஷபு, அது மாத்திரம் இல்ல, இப்படி நான் மயக்கம் முட்டி கீழே விழும் பொழுது என்னுடைய ஆடை என்னை விட்டு விலகுகின்றது. ஃபதுஉல்லாஹ தஆலா லி, எனக்காக வேண்டி அல்லாஹ்வுடன் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் யா ரசூலுல்லாஹ். அந்த பெண்மணி சொல்றா. ரசூலுல்லாஹ் சொன்னா, இன் ஷிஅதி சபர்தி வலக்கில் ஜன்னா, நீ இதே நிலைமையில் பொறுமையோடு இருந்தால், இதே நோயுடன் பொறுமையாக இருந்தால் உனக்கு நிச்சயமா சொர்க்கம் உண்டு. அதான் இப்னு அப்பாஸ் சொன்னால, சொர்க்கவாசியான ஒரு பெண்ணை காட்டணுமா, அதான் அந்த பெண்மணி. வைன் ஷிஅதி தஅவத்துல்லாஹ தஆலா அன் யுஆஃபிகி, நான் நாடினால் நான் என்ன செய்வேன், நீங்க விரும்பினால் அல்லாஹ்வுடன் நான் உங்களுக்காக வேண்டி நிவாரணம் கிடைப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நான் பிரார்த்தனை செய்கிறேன், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொன்ன உடனே ஃபகாலத் அஸ்பிரு, நான் என்ன செய்கிறேன் யார சொல்ல பொறுமையா இருக்கிறேன், ஆனால் நான் என்னுடைய ஆடை என்னை விட்டு விலகுகின்றது அந்த சந்தர்ப்பத்தில் அது விலகாமல் இருப்பதற்காக மாத்திரம் யார சொல்ல நீங்க பிரார்த்தனை செய்யலாம், பிரார்த்தனை செய்யுமாறு சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்காக அந்த ஆடை விலகாமல் மாத்திரம் பிரார்த்தனை செய்தார்கள். அப்ப பாருங்கள், பொறுமைக்கு கிடைக்கக்கூடிய இவ்வளவு பெரிய பரிசு பாருங்கள். பொறுமையோட நோய் நோய்வாய்ப்பட்டால் அதில் பொறுமை ஒன்று இருந்தால் கண்டிப்பா எங்களுக்கும் சொர்க்கம் இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. சரி, இதுக்கு இன்னொரு ஹதீஸ் மட்டும் நம்ம படிச்சு நிறுத்தலாம். அன் அபி அப்துல் ரஹ்மான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், கஅன்னி அன்துரு இலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர் சொல்கின்றார், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்பொழுது பார்ப்பதை போல் இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு செய்தியை சொன்னார்கள், யஹ்கி நபியம் மினல் அன்பியா, நபிமார்களில் ஒரு நபி, தரபுஹு கௌமுஹு ஃபஅத்முஹு, அவருக்கு அந்த கூட்டத்தினர் அந்த நபிக்கு அடித்தார்கள். அடித்த சந்தர்ப்பத்தில் அவருடைய கண்ணீர் அதாவது இரத்தம் வடிகின்றது. வஹுவ யம்சஹு தம், அவர் இரத்தத்தை துடைத்த நிலையிலே, அன் வஜ்ஹி அவருடைய முகத்திலிருந்து இரத்தத்தை துடைத்த நிலையிலே சொல்கின்றார், அல்லாஹும்ம அக்ஃபிர் லிகௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். இறைவா, என்னுடைய சமுதாயத்தை நீ மன்னித்து விடு, அவர்கள் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி இந்த சஹாபி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள். சரி, நம்ம இதோட நம்ம நிறுத்திக் கொள்வோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சுப்ஹான ரப்பியல் அஸீம்.